சொன்னதுக்கு அந்த பசங்க எல்லாம் சொன்னாங்க, அண்ணா அவர் ஏட்டு படிப்பு, அவரால் என்னடா முடியும் போடான்னாங்க. ஏன்னா யார பாத்திரம் ஏட்டு படிப்புங்கிற, எங்க அண்ணனை கூட்டி வந்து டிராக்டர் ரிப்பேர் பண்ணி உங்க மூஞ்சில கரிய பூசல என் பேர் சொக்கல்ல அப்படின்னு சவால் விட்டு வந்திருக்க. இப்ப போய் சொல்லிடுற, அண்ணன் ஏட்டு படிப்பு தான் அவர் மூஞ்சில கரிய பூசிட்டு.
என்ன என் மகனுக்கு ரிப்பேர் பண்ண தெரியாது எந்த மழைய சொன்ன?
நீங்க தான்
நீ போய் உடனே ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு வா சொல்றேன்.
அந்த கூலிக்காரமா?
இப்ப நம்ம போறது கூலிக்காக இல்லப்பா, உனக்கு தெரியாதுன்னு சொன்னவங்க முகத்துல கரிய பூசுறதுக்காக போறோம். போய் சொல்லிட்டு வா.
நீங்க சொல்றீங்க, நான் போறேன்.
நல்லா ஏமாதாச்சு.
யாரா
ஏட்டு படிப்புன்னு சொன்னாங்க அந்த பசங்க.
என்ன சிவகாமி, என்னத்தை கண்டுபிட்டா பெருசா சிரிக்கிற?
சிரிக்காம என்ன செய்யறது? பண்ணையாள்களோட சரிசமானமா பழகக்கூடாது, கம்மங்கஞ்சி குடிக்க கூடாது, அங்க எல்லாம் போக கூடாதுன்னு கண்டிச்சுட்டு இப்ப நீங்களே அனுப்பிச்சு வைக்கிறீங்களா?
சும்மாவா அனுப்புனாங்க? சவால்ல ஜெயிச்சா நமக்கு தானே பெருமை.
நீங்க தான் மெச்சுக்கணும்.
இந்த பாரு, என் மகன் அருமை உனக்கு தெரியாது.
ஆமா ஆமா, பிள்ளையோட அருமை பெத்தவளுக்கு தெரியுமா? உங்களுக்கு தான் தெரியும்.
ஒரே வார்த்தையில டவுன் பண்ணிட்டு போயிட்டாளே.
நடு ரோட்ல டிராக்டர் நிறுத்திட்டு எங்க போயிட்டான்? என்ன ஏன் தொட்ட? ஒரு பொண்ணுகிட்ட இப்படித்தான் நடந்துக்கிறதா?
ஏண்டா நீ பொண்ணா ஆம்பளை பையன் நினைச்ச? இதுல ஹண்டவாளி மாதிரி.
மரியாதையை கொடுத்து வாங்கணுமா? உதவி செய்யறது தப்பா?
அவங்க மரியாதையை வீணா கொடுப்பானே, அதுக்கப்புறம் மெனக்கட்டு வசூல் பண்றதுக்கு நிப்பானேன்னு யோசிக்கிறாங்க.
நான்சென்ஸ்.
Thank you.
என்ன இப்படி அவமானப்படுத்துறதுக்கு பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருந்தா உங்க ரெண்டு பேரையும் உள்ள தள்ளி இருப்பேன்.
சும்மா நிறுத்துமா, எங்க வண்டி எடுத்து இஷ்டத்துக்கு வளைச்சு வளைச்சு ஓட்டுறதுக்கு நாங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷனை கட்டி உங்களை உள்ள தள்ளுவோம்.
இது உங்களுதா?
உழுகிறது.
இப்படி நடு ரோட்ல இருந்து கலாட்டா பண்ணதுக்கு எங்க வக்கீலிட்ட சொல்லி டேமேஜ் கிளைம் பண்ண.
இந்தமா இந்தமா நில்லுமா, திரும்ப. என்னது ஒட்டை அடிக்கிற மூஞ்சில? என்ன நீ பாட்டுக்கு வக்கீலுங்கிற வண்டி கீழுங்கிற மிரட்டுற? உனக்கு தான் வக்கீல் இருக்காங்களா? எங்க வண்டியை இப்படி இடிச்சு நிறுத்துறதுக்கு எங்க வக்கீல் சொல்லிட்டு உண்மையில டேமேஜ் கிளைம் பண்ணுவோம்.
போ, கோர்ட்ல சந்திப்போம்.
ஏன் பீச்சை சந்திச்சு பார்க்க இல்லையா?
You shut up.
Rest மாதிரியே வார்த்தையை மட்டமா வருது. அண்ணா, அம்மா போற வேகத்தை பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை நேரா கோர்ட்லயே போய் நிப்பாங்க போல இருக்கு.
அது சரி, டிராக்டர் ரிப்பேர்னு சொன்னியே, அந்த மாதிரி எப்படி ஓடுச்சு?
நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஓட்டினாங்க, மேட்ல நிக்க வச்சிருந்தேன், இறக்கி வச்சுட்டான்.
கும்பகன்னு கேட்டுமா? என்ன மாடசாமி, எப்படியோ அந்த பயணங்களை புடிச்சு மடக்கி கையோட எழுதி வாங்கிட்டு இங்க வெற்றிகரமா வந்துட்டேன்.
Very good, very good.
இந்தாங்க.
மாடசாமி, நீ தலையிட்டு முடியாத காரியம் கூட இருக்கா? போயிட்டு வா.
பாத்துங்களா?
காவேரி, காவேரி,
என்னங்க?
பாத்தியா காவேரி, ஏரிக்கரை பக்கத்துல இருக்கிற நம்ம ஐம்பது ஏக்கர் நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற அத்தனை பேரையும் அவங்களாகவே வெளியேற மாதிரி எழுதி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, ஏங்க அப்படி செஞ்சீங்க? அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க?
அவங்களுக்கு வேற நிலம் தரதா சொல்லியிருக்கிறேன். எனக்கு இப்ப இருக்கிற கவலையெல்லாம் நான் நினைச்சபடி தோட்டத்தை அந்த ஐம்பது ஏக்கர்ல அமைக்க முடியுமாங்கிறதா.
ஐம்பது ஏக்கர்ல தோட்டமா? அப்படி ஒண்ணு நம்ம கிராமத்துக்கு தேவையா?
காலேஜில் படிச்சோம், நீ இவ்வளவு கன்றியா இருக்கக்கூடாது. உனக்கு இந்த பட்டிக்காடு லைஃப் பிடிச்சு போச்சு. ஆனா உன் சிஸ்டர் விஜயா வெஸ்டர்ன் ஸ்டைல வளர்ந்தவ. அதுக்காகத்தான் வாக்கிங்க்கு பார்க், ரைடிங்க்கு ரேஸ் கோர்ஸ், குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இருக்கிற மாதிரி ஏற்பாடு செய்ய போறேன். இன்னைக்கு இன்ஜினியரை பார்த்து ஆரம்ப வேலைக்கு அட்வான்ஸ் பண்ண போறேன்.
அம்மா.
யாரு? ஓ, வாங்க வாங்க.
புடவை வேணும்னு கேட்டீங்களே, கொண்டாந்துருக்கேன்.
என்ன காவேரி, இந்த பட்டுப்புடவையில உனக்கா? நீ எப்பவுமே காட்டன் சேலைகளை கட்டிட்டு கவர்ச்சி இல்லாம தானே காட்சி அளிப்ப.
நான் எப்படி இருந்தா என்னங்க, விஜயா சின்ன பொண்ணு, கல்யாணம் ஆகாதவ, இதெல்லாம் அவளுக்குதான்.
போச்சு. இத பாரு, அவளே உன்னாட்ட அலங்கோலப்படுத்திடாத. அவ அந்த மேனாட்டு உடைகளை போட்டுட்டு மாநாட்டம் துள்ளி வந்து பேசும்போது எப்படி இருக்கு தெரியுமா? அகில உலக அழகிகள்லாம் அவர்கிட்ட பிச்சை வாங்கணும்.
Thank you uncle.
நினைச்சேன், வந்துட்டேன். ஏன் விஜயா, இதெல்லாம் நீ கட்டிக்க போறியா?
நானா? இதெல்லாம் அடுப்பாங்கரையில அடப்பட்டு கிடக்கிற பாட்டிங்களுக்கு தான் லாய்க்கு.
கேட்டுக்க.
போதும் பாருங்க.
ஐயா, தயவு செய்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போறீங்களா?
ஆகட்டுங்க.
இங்க பாரு விஜயா, உன்னுடைய நாகரிக உடைகளும் நடையோட பாவனைகளும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பொண்ணுன்னா லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு அடக்க ஒடுக்கமா இருக்கணுமா?
நீ இப்படியே தான் இருக்கணும்.
ஆமா, இவ இப்படியே வேட்டைக்காரியாட்ட சுத்திக்கிட்டு இருக்கட்டும். இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி, துப்பாக்கி.
என்னது?
அதையும் இவ கையில கொடுத்துருங்க, ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
ஆமா அங்கிள், மறந்தே போயிட்டேன். எனக்கு ஒரு துப்பாக்கி வேணும் பிளீஸ்.
நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேனா? Just a minute.
Vijaya, என்ன இது இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி? நீங்க ரெண்டு பேரும் இப்படி செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
விஜய், இந்த
ஐயோ, என்னங்க இது? இவ சின்ன பிள்ளை விளையாட்டுத்தனமா கேட்டா நீங்களும் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்களே.
பயப்படாதக்கா, இப்ப நான் எதை சுடணும்?
ஐயோ, எதையும் வேண்டாமா,
பாத்துக்கிட்டே இரு. அந்த பிளவர் வேர்
எதையும் சுட வேண்டாமா?
அட, இது எப்ப பழகுன?
என்சிசில பழகி பரிசு கூட வாங்கியிருக்கேன் தெரியுமா?
சபாஷ், நீ ஒரு சாதாரண பொண்ணு இல்லை. I like you very much.
Thank you.
போதும் போதும், இப்படி தினசரி புகழ்ந்துகிட்டே இருந்தா இவளுக்கு தலைகால் தெரியாது. விஜயா, போ உள்ள போன்னா. என்னங்க, இவளுக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, முடிச்சிட வேண்டியதான். தகுந்த மாப்பிள்ளையா பார்த்து அப்புறம் யோசிப்போம்.
உழவுக்கும் தோழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு வேலி திருப்போரை நீந்தனை செய்வோம். ஓகே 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 ஓகே.
ஏன் இப்படி குறுக்கு நடுக்கமா ஓடுற?
சின்ன பிள்ளைங்க பாம்பு படம் வரைகிற மாதிரி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வளைஞ்சு வளைஞ்சு டிராக்டர்ல உட்கார்ந்து ஓட்டனா அதே பழக்கம் தரையில இறங்கின உடனே அப்படியே ஓட சொல்லுது.
சரி சரி, இப்ப ஏன் நிறுத்தின?
பேச்சியா
போற வழியா ஏன் நிறுத்தின?
பசி
இது என்னய்யா பார்வை?
உனக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்க.
சரியில்லை,
சரியில்லைன்னா மாத்திக்கிறேன். உன்னை எப்படி பார்க்கணுங்கிற மரியாதையா தாயாரத்தான் பார்ப்பாங்க.
மரியாதையா பார்க்கணும். அப்ப நான் யாரு?
சொல்லணுமா? சொக்கி முதல்ல கை, அப்புறமா தான் காலு.
ஏய்யா கைய பிடிச்ச?
சொக்கி, நிலம் எதுக்காக காயுது?
மழை இல்லாம, சோறு இல்லாம,
நான் எதுக்காக காயறேன்? நீ இல்லாம. பாரு, பக்கம் பக்கமா பேசுறதெல்லாம் காதல், பக்குவமா சொல்றதுதான் காதல்.
பொன்மொழிய
உதிருதா? நான் போகணும். இல்ல நான் கேட்கணும். சொக்கி, பல முறை ஒருத்தன் ஒண்ணு கேட்கறான்னா அவன் என்ன கேட்கறான்னு அர்த்தம்?
ஏன் கடை
கடன் உங்க அப்பங்கிட்ட உங்ககிட்ட
ஓங்கி ஒரு அறை. ஏய்யா நிக்க வச்சு நிதானமா கேள்வி பதில் கேட்டுட்டு கடைசியில
வந்துட்டேன் பாயிண்ட்டுக்கு. சொக்கி, உன் இதய கதவை லேசா தோற, நான் உள்ள உட்கார்ந்து கதவை சாத்திக்கிறேன்.
சாத்துவ சாத்துவ
நானும் சாத்துவேன் சாத்துறேன். ஓகே ஓகே ஓகே.
ஏய்யா பட்டு பட்டுன்னு பதில் சொல்றேனே, உனக்கு ரோஷம் இல்ல?
ரோசம் எப்படி இருக்கும்? ரோஷத்தை விட்டா தானே காதலே பண்ண முடியும்.
ஐயோ உங்ககிட்ட பேசிக்கிட்டா கஞ்சி புளிச்சு போகும்.
காதல் பிடிக்காம இருந்தா சரி. அட, தலையில என்ன கஞ்சி கலையுமா இருக்கு?
தலையில மூளை இருக்க, தலைக்கு மேல கஞ்சி கலையும் எங்க அப்பாவுக்கு கொண்டு போறேன்.
ஆமா, உங்க அப்பனுக்கு அஜீரண வியாதி இல்ல?
ஏன்
இல்ல, வட்டிக்கு கடன் கொடுக்கறவனுக்கு ஏதாவது ஒரு வியாதி இருக்கணுமே.
வாங்குறவனுக்கு ஏதாவது வியாதி இருக்கணுமே, உனக்கு என்ன மண்டை இல்லையா?
இப்ப ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே மண்டையடி. சொக்கி, கையை நீட்டுறேன் கஞ்சிக்காக. பசி காது அடைக்குது, கொஞ்சம் கஞ்சி ஊத்த.
சரிதான், முதல்ல காதல், இப்ப கஞ்சியா?
இருதயத்துக்கு கீழே தானம்மா வயிறு இருக்குது. முதல்ல இது, அடுத்தது இது. ஊத்து ஊத்து ஊத்து.
ஊத்துற ஊத்தவா? ஊத்துறேன் ஊத்துறேன்.
அப்படி ஏன் ஒன்னையும் காணா சைலண்டா இருக்குது? கடையிலேயே பதிஞ்சு போச்சா? கஞ்சி கலையும் எடுக்க வரலையா? ஊத்து. அட ஊத்துங்கிற, கலக்கி ஊத்துறியா? ஊத்து.
என்ன தும்மிக்கிட்டே வர?
நீ என்ன பார்க்காத, உன்னை பார்த்தா தும்மல் வருது. திரும்பிக்க திரும்பிக்க
என்ன யாரு அதிசயமா இருக்கு?
திரும்ப.
பார்த்தா தும்முற, பாக்காட்டி தும்மல. என்ன நின்னு போச்சா?
என்ன போச்சு என்ன போச்சு?
நான் போயிட்டு வரேன்.
ஓ அப்பா,
வணக்கண்ணே.
ஆ வாமா. என்ன தங்கச்சி கஞ்சி இருக்கா?
ஓ, அப்பாவுக்கு கொண்டு போறேன்.
அப்பா உப்பு வாங்க போயிருக்காரு, குடிங்க.
ஐயோ, என்னண்ணே கலையத்துல இருந்த கஞ்சி எல்லாம் பாத்தீங்களா அண்ணே? இந்த ஆளு கண்ணு பட்டு தான் கலையத்துல இருந்த கஞ்சி எல்லாம் மறைஞ்சு போச்சு.
எங்க ஐயா வேகாத வெயில்ல கஞ்சியை கொண்டாந்துருக்கிற, அதான் கஞ்சியெல்லாம் வத்தி போச்சு.
இந்த
ஏன்பா கேணி தண்ணியா வத்தத்துக்கு? கொண்டா கொண்டா பாப்போம்.
ஐயா வெறுங்கலை எதுக்கு? இந்த பாருங்க சேர்ந்து போச்சு. அது எது
விடப்பா. பாத்தியாமா? பாத்தியா?
ஐயே, என்னது?
ஓட்ட
ஆஹா, இந்த ஆளு வேலை தானா இது? அதானே வர வழியில பொட்டுன்னு சத்தம் கேக்குது.
ஆ
நச்சு நச்சுன்னு தும்மி இந்த ஆள் சத்தத்தை அடக்கிட்டாருனே, என்ன நியாயமாது?
ஏன் தம்பி இது நியாயமா?
கஞ்சி கேட்டேன், கஞ்சி கொடுக்கல, கல்லெட்டு அடிச்சேன்.
ஏன்பா உன் பசி தீர்ந்தது, பானை உடஞ்சிருச்சு இல்ல? கோரிக்கை நிறைவேறலன்னா அதுக்கா கல்லால் அடிக்கிறதா?
அண்ணே, தலையத்தை உடைச்சதுக்கு இந்த ஆளுக்கு ஏதாவது கொடுக்கணும்.
குறி பார்த்து அடிச்சேன். என்ன கொடுக்க போற மெடலா?
குறும்ப பாத்தீங்களா அண்ணே? இந்த ஆளுக்கு இப்ப ஏதாவது கொடுக்கணும். இப்போ
ஆமா, என்ன கொடுக்கலாம்?
கன்னத்துல ரெண்டு கொடுத்தாதான் இனிமே தலையத்தை உடைக்க மாட்டார்.
எங்கே குடு குடு, பாத்துருவோம், அசையப்படாது.
நானா
ஆமா குடு குடு. என்னது என்ன கையை அசைய மாட்டேங்குது?
மனசு வரலண்ணே.
வள்ளியா? யார்கிட்ட கொடுத்த?
கண்டுக்காதே கண்டுக்காதே.
ஆஹா, இந்த வழக்கு நீங்க தீர்த்துங்கப்பா. ஆமா. ஐயோ கருமம் கருமம்.
சுக்கி புதுசா தைக்கணும்.
சொக்கா
ஆமா, கலையெல்லாம் உடஞ்சு போச்சே, உங்க அப்பா திட்டுவாரு, என்ன பண்ண போற?
புளிய வச்சு அடைச்சிடுவேன்.
உங்க அப்பா வாயவா?
கலையத்தை உப்பு போட்டு வச்சுக்கலாம்ல.
ஆஹா, அப்பனுக்கு ஏத்த பொண்ணு, ஓட்ட உடச்சல் ஒண்ணு விடாதீங்க.
சொக்கா.
சுக்கி
நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு நூத்தி ஆறு நூத்தி ஆறு நூத்தி ஆறு நூத்தி ஆறு நூத்தி ஏழு நூத்தி ஏழு நூத்தி ஏழு நூத்தி ஏழு நூத்தி ஏழு நூத்தி எட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டு நூத்தி ஒன்பது நூத்தி ஒன்பது நூத்தி ஒன்பது நூத்தி.
சரியா போடு.
வீட்டுல இருந்து சரியா நூத்தி இருபது படி அளந்து கொண்டு வந்தேன். இங்க வந்ததும் பத்து படி குறையுதே, எப்படி?
நானா எடுத்துக்கிட்டேன்.
ஆமா ஐயா, இந்த படியில அளந்து பாருங்க, எல்லாம் சரியா இருக்கும்.
எப்படி இருக்கும்? படினா எல்லா படியும் ஒண்ணுதானே?
இல்ல இது நியாயப்படி, இது ஏமாத்துப்படி. பாத்தீங்களா? இது அளந்தா எப்படி சரியா இருக்கும்?
முத்தையா,
அப்பா, இனி இப்படி பண்ணீங்க உங்களுக்கு நானே எதிராயிடுவாமா.
முத்தையா,
போட்டோம். நூத்தி இருபது படியும் கணக்கில் வச்சுங்க.
ஒவ்வொரு வருஷமும் வீட்டுல சரியா அளந்து கொண்டு வந்த நெல்லு இங்க வந்தது எப்படி குறைஞ்சதுன்னு இப்பதான் புரிஞ்சது.
அப்போ இத்தனை வருஷமா நான் உன்னை ஏமாத்திட்டு இருக்கிறேன்னு சொல்றியா? சரி சரி, விஷயம் எவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட என்ன பேச்சு? உன் சங்காத்தமே நமக்கு தேவையில்லை. என்கிட்ட வாங்கின கடன் பணத்தை உடனே பைசல் பண்ணிட்டு மறுவேலை இருப்பார்.
ஐயோ, திடீர்னு இப்படி கேட்டா நான் என்ன பண்ணுவேன் எஜமா? இது வரைக்கும் எனக்கு விளைஞ்சு வந்த நெல்லு வட்டி கட்டவும் வயிற்று கழுவும் தான் சரியா இருந்துச்சுங்க.
அதனால
சின்ன எஜமா சொன்னபடி புது முறையில விவசாயம் பண்றேன், அது விளைஞ்சு வந்ததும் கொடுத்துறேன் எஜமா.
ஆமா, விளைஞ்சு கொட்ட போகுது, பூச்சி விழுந்துருச்சுன்னா, புயல் அடிச்சிருச்சுன்னா.
இப்படி எல்லாம் பேசியே அவர் மனசை புண்படுத்துறீங்க. நல்லா விளைஞ்சுதான் கடனை கொடுக்கட்டுமே, கொஞ்சம் தவணை விடுங்களேன்.
சிவகாமி, இந்த விஷயத்துல நீ தலையிடாத போகல. இந்தாப்பா, இன்னில சரியா பத்து நாளைக்குள்ள கடனை பைசல் பண்ணி போடணும். இல்ல பதினோரு நாள் தமுக்கு அடிச்சு ஜப்தி கொண்டாந்துருவோம். ஜாக்கிரதை, பேசிக்கிட்டு நிக்காத, போய் மேல ஆக வேண்டியதை பாரு.
ஐயா கோவமா போறாரு, மறுபடியும் இதை பத்தி நான் அவர்கிட்ட பேசுறேன், நீங்க போயிட்டு வாங்க. யோ, என்னையா பண்றீங்க? விதை விதைக்கிறீங்களா? யோ, நீங்க ரொம்ப கோழிக்கு ஏற போடுற மாதிரி இருக்கியா? இதான் முக்கியமா? முதல்ல சோத்து பிரச்சனை. அரிசியை பாருங்கய்யா, நெல்லு பயிராகிறது என்னென்ன பண்ண அதை பாருங்க. நீ என்னையா காசை கீழே போட்டு தர்றியா? ஏயா
ஹேண்ட்ஸ் அப். உன்னதான் தூக்க கைய, உன்னையும் தான் தூக்க கைய.
என்னது இந்தா, இதுக்காகத்தான் ஊரை விட்டு ஊர் வந்தியா?
ஆமா, அன்னைக்கு அத்தனை பேர் முன்னால் என்ன அவமானப்படுத்துறதுக்கு உங்க ரெண்டு பேரையும் பழிக்கு பழி வாங்க வந்திருக்கேன்.
அறிவு இருக்கா உனக்கு?
சுட்டுப்படுவேன்.
இந்தா, அண்ணனை சுட போறியா?
ஆமா.
இது சாதாரண உடம்பு இல்லம்மா, கல்லு உடம்பு. சுட்டன்னா குண்டு வெளியே வந்துடும், ஆளுக்கு ஒண்ணும் ஆபத்து இல்ல. இந்த அண்ணன், எதுக்கு நீங்க கையை தூக்கிருங்க? அந்த பொண்ணு சுடுற குறி எனக்கு தான் தெரியும். உங்களை சுடும், குண்டு என் மேல படும்.
ஒன் டூ.
ஐயோ என்னதே? ஐயோ ரெண்டு வரைக்கும் என்னதே படிச்ச பொண்ணு. அண்ணே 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 மூணு அடுத்தது. அண்ணே பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க, இப்ப சுட்டு புட்டு பின்னால வருத்தப்பட்டாலும் போடும். ஐயோ அண்ணே நாலு எண்ணாது போல் இருக்கு, எண்ணுனாலும் என் காதல விழாது போல் இருக்குது.
லோலாக்கு விழுந்துருச்சுமா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப என்னம்மா நீ கையை தூக்க? சரி, வெட்டு துப்பாக்கி. ஏம்மா
அப்ப என்ன சுட வரல?
இல்ல சொல்லிச்ச, அன்னைக்கு அவமானப்படுத்துறதுக்கு இன்னைக்கு பழிக்கு பழி வாங்க வந்திருக்குது. ஏம்மா?